Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pattani kuruma தான். அதுக்கு ஒரு ரெண்டு சில்லுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். நல்லா தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் அரைப்படும் போது சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். இந்த குருமா சப்பாத்திக்கோ இல்லை சாதத்துக்கோ வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்பைசி ஐட்டத்தெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கறி குழம்பு மணத்திலே இந்த குருமாவும் இருக்கும். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா கோல்டன் கலராக முருகி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பச்சை வாசனைலாம் போய் நல்ல ஒரு மணம் கொடுக்கும். அந்த டைமில் ஒரு தக்காளியை அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிட வேண்டியதான். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே மசாலா எல்லாம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம இது கூட நைட்டே ஊற வச்சுருந்த பட்டாணியை ஆட் பண்ண போகிறோம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பட்டாணியை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கையளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தேவையான அளவு தண்ணி, அந்த பட்டாணி எல்லாம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா கட்டியாக இருக்கும். நம்ம அதுக்கு பிறகு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய், கசகசா, சோம்பு போட்டு அரைச்சிருந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். இதை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கசகசாலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ரிச்சாக தெரிஞ்சாப்புல இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குக்கரை மூடி ஒரு மூணு விசில் அல்லது நாலு விசில் விட்டால் போதும். பட்டாணி நல்லா வெந்துடும். கிரேவியாக நல்லா கட்டியாகவும் நமக்கு கிடச்சிரும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். சாதத்துக்கூடையும் தொட்டுட்டு சாப்பிடலாம். நல்லா கறி குழம்பு மணத்துலேயே இந்த கிரேவி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு pattani kuruma ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.